சார், மார்க்கெட்டில் எத்தனையோ இது மாதிரி எண்ணெய்கள் இருக்குது, இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னு கேட்கலாம். இது நானோ டெக்னாலஜியால் உருவாக்கப்பட்ட hundred percent herbal formula, no side effects. கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் தேய்ச்சா டிஃபரன்ஸ் கண்ணுக்கு தெரியுது. வேற எந்த ஆயில்லையும் உங்களுக்கு இந்த மாதிரி வேப்பர் புகை வர்றது தெரியாது. அதுதான் இந்த துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடைய பியூட்டி.
இப்போதெல்லாம் முழங்கால் வலி, முதுகு வலி, தோள்பட்டை வலி ஆகியவை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகின்றன. ஹூ மற்றும் ஐஎல்ஐஆரின் ஒருங்கிணைந்த ஆய்வின்படி இந்தியாவில் மட்டும் சுமார் இருபது சதவீத மக்கள், அதாவது சுமார் இருபத்தெட்டு கோடி மக்கள் எலும்பு தசைகள் அல்லது தசைநார் வலிகளில் அவதிப்படுகின்றனர். இவர்களில் அதிகபட்ச நோயாளிகள் மூட்டு, அதாவது நீ பெயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த மூட்டு வலி தீர்வு துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில் மற்றும் அக்குபஞ்சர் செப்பல்.
நான் ஏன் இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னா, இப்போ நான் பார்க்குறேன் சுற்றி முற்றி என் வயசில் பாதி உள்ளவங்க, just maybe thirty forty five up to அந்த பீரியடில் இருக்கிறவங்க கூட டயர்டாக இருக்குது சார், முடியல சார், வலிக்குது சார், உடம்பு வலி சார், கழுத்து வலி சார், மூட்டு வலி சார் அப்படின்ட்டு எப்பவுமே ஒரு கம்ப்ளைண்ட்லேயே இருக்காங்க. There is no energy. அது வேணும்ல எனர்ஜி, அது இல்லாமல் போயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைமரி ப்ராப்ளம் மூட்டு. அதுக்கு ஒரு வழி இருக்குது.
மூட்டுக்கு மூட்டு வலி ஏற்பட்டு அவதிப்படும் உங்களுக்கு துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலுடன் கூடிய அக்குபஞ்சர் செப்பல் உங்கள் வலியை சரி செய்வது மட்டுமல்லாமல் உங்கள் உடலில் இரத்த ஓட்டத்தை சீர் செய்து மற்ற நோய்களிடமிருந்து உங்களை காக்கும். இதனை பெற உடனே ஸ்கிரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயில், அதை தான் நான் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக எடுத்து வலிக்கிற இடத்துல அப்படி மூட்டில் தடவிட்டோன்னு வைங்க, கொஞ்ச நேரத்தில் பார்த்தாலே தெரியும். கொஞ்ச நேரத்தில் அது உள்ளே போய் வேலையை செய்ய ஆரம்பிக்கும். வலி போகும். வலி போனாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்டு ஃப்ரீ ஆகிடும், எனர்ஜி லெவல் அப் ஆகிடும். இதுதான் என்னுடைய சீக்ரெட்.
எனக்கு ரொம்ப நாளாக மூட்டு வலியும் பாத வலியும் குதிங்கால் வலியும் தாங்க முடியாத அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எவ்வளவோ மாத்திரை மருந்து சாப்பிட்டும் பிரயோஜனம் இல்லை. என்னால் பக்கத்தில் உள்ள கடைக்கு போயிட்டு வர்றதுனா கூட ரொம்ப நேரம் ஆகுது. மாடி ஏறி துணி காய போட முடியலை, கீழே உட்காந்து என்னால் எந்திரிக்க முடியலை. நான் ஏறாத கோயில் இல்லை, எவ்வளவோ சாமியை வேண்டிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எந்த சாமி புண்ணியமோ என் வீட்டுக்கு வந்த மருமக நான் படுற அவஸ்தையை பார்த்துட்டு, அத்தை இதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இருக்குது, இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னான். இல்லைம்மா, நான் எவ்வளவோ ஆயில் யூஸ் பண்ணி பார்த்துட்டேன்னு சொன்னேன். துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலும் இந்த அக்குபஞ்சர் செருப்பும் யூஸ் பண்ணி பாருங்கன்னு நம்பிக்கையோடு சொன்னான். துரந்தர் ஆயிலை வலி இருக்க இடத்துல தேய்ச்சவுடனே புகை வர ஆரம்பிச்சிச்சு. அப்போவே அந்த வலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லை, துரந்தர் ஜாயிண்ட் பெயின் ஆயிலோட வந்த அந்த அக்குபஞ்சர் செருப்பை